பொடியை கலந்துப்போம் வெட்டி வச்ச காய்கறி போட்டுப்போம் அருமையான மசாலா ரெடி ஆயிடுச்சு கழுவுல அரிசிய உள்ள போட்டிப்போம் அம்மா கேரக்டர் நான் கலக்குறேன் கலக்கு வார்னே தெரியும் ஆனா இப்படி கலக்கு வார்னே தெரியாது மிக்சர் வரைக்கும் கலக்கி போ நல்ல வாசனைய வருது நல்ல வாசனைய வருது மம்மி சீக்கிரம் அவன்ல வைங்க மம்மி ஏ ஏ ஏ ஏ டேய் இன்னும் 20 मिनिट्स தான் சூப்பரான பீசா ரெடி ஓவன்ல வெச்சாச்சு பீசா ரெடி அச்சச்சோ நான் இப்படி பீசா செய்வேன்னு நினைச்சு கூட பார்க்கல

இதுவும் அதுவும் ஒன்னா சாப்பிட்டா எப்படி நல்லா இருக்கும் இருந்தாலும் ட்ரை பண்ண சூப்பரா இருக்கு ஓ அப்ப மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் இதானோ இந்த டிஷோட பேர் என்ன பீசா பிரியாணி எப்படி வா ஸ்பாட்ல யோசிக்கறா انا ரொம்ப பெருமையா இருக்கு அட பீசா பிரியாணி நல்லா இருக்குல சோடு டிஃபரண்ட் சோ டேஸ்டி ஜஸ்ட் லுக்கிங் லைக் அ